வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயமுத்தூர் காந்திபுரத்திலிருந்து சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள செராயம்பாளையம் ஆகும். கோயமுத்தூர் காந்திபுரத்திலிருந்து பீளமேடு, சித்ரா, தொட்டிபாளையம், கைக்கோலாம்பாளையம், ஆண்டக்காபாளையம், வெள்ளானப்பட்டி வழியாக வந்தால் இந்த செராயம்பாளையம் வரலாம். கோயமுத்தூரிலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த செராயம்பாளையம் அமைந்துள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயமுத்தூர் அவினாசி ரோட் அருகே உள்ள செராயம்பாளையம் ஆகும். கோயமுத்தூர் செராயம்பாளையம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயமுத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள செராயம்பாளையம் என்ற கிராமமாகும். கோயம்புத்தூர் காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் செராயம்பாளையம்.